அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெண்ணு வந்து நைட்டு 12 மணிக்கு வெளியில போயிட்டு நல்லபடியா வீடு திரும்பி வந்துட்டாதான் நம்ம நாட்டுல சுதந்திரம் கிடைச்சதா அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல இப்ப நடக்கக்கூடிய சம்பவங்கள் அனைத்தும் நம்ம பார்க்கும்போது பெண்களுக்கு பகல்லையே பாதுகாப்பு கிடையாதுங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகள் வந்து பகல்ல கூட எங்கேயுமே போய் திரும்ப முடியலங்க. பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. பெண் பிள்ளைகளோட உயிர்களுக்கே பாதுகாப்பு இல்லாம இருக்குது. நம்ம வீட்டு குழந்தைகள் வந்து வீட்டை விட்டு வெளியே போய் திரும்ப வீடு வர்றதுக்குள்ள நமக்கு பயமா இருந்துகிட்டு இருக்கு. நல்லபடியா நம்ம வீட்டு குழந்தை வீட்டுக்கு வந்துருவாங்களா, இல்லை ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமா அப்படின்னு ஒவ்வொரு பெத்தவங்களும் தவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. குழந்தை வந்து 5 மணிக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தா கூட நம்ம 3 மணில இருந்தே வழியை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. நம்ம குழந்தை வந்துடாதா, எப்போ வரும் எப்போ வரும், எப்போ 5 மணி ஆகும் அப்படின்னு தவிச்சுக்கிட்டே இருக்கணுங்க நம்ம. அந்த அளவுக்கு தான் இப்போ வந்து நம்மளுடைய நாட்டோட நிலைமை இருந்துகிட்டு இருக்கு. நம்மளுடைய குழந்தை எப்படா வெளியில போன குழந்தை வீட்டுக்கு வரும் அப்படின்னு நம்ம வாசலையே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நம்மளுடைய குழந்தையோட அந்த தலை தெரியும் போதும் குழந்தையோட அந்த முகம் தெரியும் போதும் தாங்க நமக்கு பெரிய சந்தோஷமே கிடைக்கும். நம்ம குழந்தை இன்னைக்கு வெளியில போன குழந்தை பத்திரமா வீடு வந்துருச்சு அப்படின்னு பெரிய ஒரு நிம்மதி இருக்கும். ஒவ்வொரு நாளுமே பெண் பிள்ளைய பெற்றவங்க இப்படிதாங்க தவிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. இப்பெல்லாம் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அநீதிகள் அங்கங்கேயும் நடந்துகிட்டு இருக்குங்க. ஒவ்வொரு நாளும் பெண் பிள்ளைய பெற்றவங்க பெரிய கவலையோடும் வேதனையோடும் இருந்துகிட்டு இருக்கிறதா இருக்குங்க. நம்மளுடைய தங்கத்தை படிக்கிறதுக்காக பள்ளிக்கூடம் அனுப்பியிருந்தோம். நம்ம தங்கத்துக்கு நடந்த அநீதியும் கொடுமையும் எல்லாருக்குமே தெரியும். நம்ம பிள்ளைய எந்த அளவுக்கு கொடுமை பண்ணி கொலை பண்ணியிருக்கானோ அப்படிங்கிறதும் எல்லாருக்குமே தெரியும். இந்த சுவடை கூட மறக்கலைங்க. மக்கள் வந்து ஸ்ரீமதி ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி அப்படின்னு சொல்றதுக்குள்ளரே அடுத்ததா பார்த்தீங்கன்னா பட்ட பகல்ல ரயில்ல எத்தனையோ பேர் இருக்கக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சத்தியப்பிரியாவை சென்னையில பரங்கி மலையில பார்த்தீங்கன்னாக்க சத்தியப்பிரியாவை ஓடும் ரயில்ல வந்து ஒரு பையன் இடிச்சு தள்ளி பிள்ளைய கொலை பண்ணிட்டான். காலையில வெளியில போன குழந்தை வீடு திரும்பவும்னு அவங்க அப்பா அம்மா எவ்வளவு ஆர்வத்தோட வீட்டுல நம்பிக்கையோட இருந்திருப்பாங்க. புள்ள எப்படா வீடு திரும்பும் அப்படின்னு அவங்க அப்பா அம்மா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்தி போகுது பாருங்களேன். பிள்ளைய வந்து ஒருத்தன் இடிச்சு தள்ளி கொலை பண்ணிட்டான், பிள்ளையோட உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும் போது பெத்தவங்களோட வயிறும் மனசும் எவ்வளவு பாடுபடும். அந்த செய்தியை கேட்ட உடனேவே சத்தியப்பிரியாவோட அப்பாவால தாங்கவே முடியலங்க. உடனே புள்ள இறந்துருச்சு அப்படிங்கிற செய்தியை கேட்ட உடனே அவரும் இறந்துட்டாருங்க. அந்த படுபாவி நாயி ஒரு கொலை பண்ணல, ஒரே நாள்ல 2 கொலை பண்ணிட்டாங்க. பட்ட பகல்ல ஓடும் ரயில்ல சத்தியப்பிரியாவை கொலை பண்ணனா அந்த செய்தியை கேட்ட உடனே அவங்க அப்பாவும் இறந்து போயிட்டாங்க. அவன் ஒரு கொலை பண்ண கிடையாதுங்க, 2 கொலை பண்ணியிருக்கான். அவனுக்கு வந்து இப்ப சமீபத்துல வந்து தண்டனை கொடுத்தாங்க நீதிமன்றத்துல இருந்து. அது என்ன தண்டனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாணவி கொலை, இளைஞருக்கு தூக்கு தண்டனை. சென்னை பரங்கிமலையில் கல்லூரி மாணவியை ரயில் முன் தள்ளி கொலை செய்த வழக்கு. குற்றவாளி சதீஷுக்கு தூக்கு தண்டனை. அவனுடைய பெயர் பார்த்தீங்கன்னா சதீஷுங்க. அவனுக்கு என்ன தண்டனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 ஆண்டு சிறை தண்டனை. ஃபர்ஸ்ட்ல வந்து 3 வருஷம் அவன் சிறையில வந்து இருக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 2 முறை தூக்கிலிட அல்லிக்குளம் மகளிர் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டிருக்காருங்க. 3 வருஷம் அவன் தண்டனையை அனுபவிக்கணும், அதன் பிறகு அவனை வந்து தூக்குல போடணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு அளிச்சிருக்காங்க. சத்யபிரியாவோட வழக்கையும் பார்த்தீங்கன்னா சிபிசிஐடி கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. சிபிசிஐடி வந்து மிக சிறப்பாக இந்த வழக்கில் விசாரித்து குற்றத்திற்கான தூண்டுதலை கண்டறிந்து குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதுல வந்து நல்லபடியா சிபிசிஐடி விசாரணை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மரண தண்டனை 3 ஆண்டு கடுங்காவல் தண்டனையுடன் 35,000 அபதாரமும் விதிக்கப்பட்டுள்ளது. மரண தண்டனையுடன் 3 ஆண்டு கடுங்கால தண்டனையுடன் 35,000 அவனுக்கு அவதாரமும் போட்டிருக்காருங்க. மேலும் பெண்ணின் குடும்பத்திற்கு 10 லட்சம் நிவாரணமாக வழங்கவும் அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கை வந்து யார் நடத்தியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் ஜெயபால் அப்படின்ற ஒரு வழக்கறிஞர் தான் இந்த வழக்கை எடுத்து நடத்தியிருக்காருங்க. அந்த சதீஷ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மிருகமா இருந்திருப்பான்னு பாருங்களேன். பட்ட பகல்ல அத்தனை பேர் இருக்கும் போதே அவன் மிருகத்தனமா பிள்ளைய வந்து ரயில்ல தள்ளி விட்டுருக்கான் அப்படின்னா, இதே என்ன இரவா இருந்தா பிள்ளைய அடையாளமே தெரியாத அளவுக்கு கைய காலெல்லாம் தனித்தனியா எத்தனை எத்தனை துண்டா கூட வெட்டியிருப்பானோ தெரியலங்க. கண்டிப்பா சத்யபிரியா வழக்குல சிபிசிஐடிக்கு நம்ம ஒரு பெரிய நன்றி சொல்லணுங்க. நாட்கள் கடத்தாம சீக்கிரமா சார்ஜ் ஷீட்டை போட்டு அந்த மனுஷத்தன்மையே இல்லாம இருந்தான் பாருங்க, அந்த சதீஷுக்கு சீக்கிரம் தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கமா இருந்திருக்கு. ஃபுல்லா வாழ வேண்டிய குழந்தை, படிக்க வேண்டிய ஒரு குழந்தைய இந்த மாதிரி பண்ணியிருக்கான இந்த சதீஷ், இவனை விட்டா இன்னும் எத்தனை பிள்ளைங்களோட வாழ்க்கையெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவானோ, இன்னும் எத்தனை பிள்ளைங்களோட உயிரை இவன் போக்குவானோ, கண்டிப்பா இவனுக்கு சரியான தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கிறது மட்டுமே விசாரணை பண்ணின அதிகாரி மனசுக்குள்ள இருந்திருக்கு. சத்தியப்பிரியாவும் நம்ம வீட்டு குழந்தை மாதிரி தானே, இன்னைக்கு இந்த குழந்தைக்கு நடந்ததுதான் நாளைக்கு நம்ம குழந்தைக்கும் அப்படின்னு அவங்க மனசெல்லாம் தோணி இருக்கு. நீதியும் நேர்மையும் காப்பாற்றணும், சீக்கிரமாவே இந்த சதீஷுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும், நாட்கள் கடத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டுமே அவங்க மனசுக்குள்ள இருந்திருக்குங்க. அதனாலதான் கூடிய விரைவிலே சார்ஜ் ஷீட்டை போட்டு என்னென்ன விசாரணை பண்ணணுமோ அத்தனை விசாரணையும் பண்ணி கோர்ட்டுக்கும் ஒவ்வொரு முறையும் சரியான முறையில ஆஜராகி நாட்கள் கடத்தாம அந்த சதீஷ்க்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்குள்ளாரையே தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனா நம்ம வழக்குல பாத்தீங்கன்னா 2 வருஷம் முடிஞ்சு கூட இது வரைக்கும் நம்மளுடைய கேஸை விசாரணைக்கு வர விடாமையே தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம கேஸுக்கு விசாரணை பண்ண வந்த சிபிசிஐடிங்க.
கண்டிப்பா போலீஸ் நினைச்சாங்க அப்படின்னாவே ஒரு குற்றவாளிய சீக்கிரமா தண்டனை வாங்கி கொடுக்கவும் முடியும். ஒரு கேஸ்ல இருக்கக்கூடிய எப்படிதான் கொலகாரம் மறைக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் அவனையும் அறியாம ஒரு தடயம் விட்டுட்டு போயிருப்பான். அந்த தடயத்தை போலீஸு கரெக்டா கண்டுபிடிச்சிருவாங்க. அதுதான் போலீஸுக்கும் குற்றவாளிக்கும் உள்ள ஒரு பெரிய வித்தியாசங்க. அவன் நினைப்பான், நம்ம அந்த தப்பை பண்ணிட்டோம், கண்டிப்பா நம்ம மாட்ட மாட்டோம் அப்படின்னு அவன் நினைப்பான். அதெல்லாம் முறியடிச்சு போலீஸ்காரங்க, இதுக்கு தாண்டா நாங்க போலீஸு, நீ குற்றவாளி, இதுக்காக தாண்டா நாங்க படிச்சிருக்கோம் அப்படின்னு நிரூபிச்சு குற்றவாளிகளுக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்க. போலீஸ் நினைச்சா அவன் எந்த மூலை முடுக்குல இருந்தாலும் அவனுடைய செல் டவரை கண்டுபிடிச்சி எங்கேயாவது அவன் சிசிடிவி ஃபுட்டேஜில் மாட்டியிருப்பாங்க, எங்கேயாவது ஒரு சிசிடிவி கேமரால அவன் மாட்டியிருப்பான். போலீஸ் நினைச்சா சீக்கிரமா ஒரு கொலகாரனை கண்டுபிடிச்சி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்க. போலீஸ் இதுவே மனசு வைக்கல அப்படின்னா நாட்களை தான் கடத்திக்கிட்டு இருப்பாங்க. இப்போ சத்யபிரியா வழக்குல வந்த போலீஸு கண்டிப்பா அந்த சதீஷுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சாங்க. அதனாலதான் 2 வருஷத்துல வாங்கி கொடுத்துட்டாங்க. ஆனா நம்ம வழக்குக்கு வந்திருக்கக்கூடிய சிபிசிஐடி ரவிக்குமாரியும் சாந்தி காப்பாத்தணும், அது மட்டுமே அவங்களுடைய நோக்கம். அதனாலதான் இந்த நாள் வரைக்கும் சிசிடிவி பதிவு எதுவுமே அவங்க போய் பார்க்கறதும் கிடையாது, இந்த செல் டவர் இதெல்லாம் வந்து எடுக்கிறதும் கிடையாது. அவங்களுடைய நோக்கம் ரவிக்குமாரியும் சாந்தியும் காப்பாத்தணுங்க. ஒரு குற்றவாளியை வந்து போலீஸ்காரங்க காப்பாத்துறதும் அந்த குற்றவாளிக்கு கூடிய விரைவில் தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கும் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அரசியல் தலையீடு தாங்க. ஒரு குற்றவாளிக்கு அரசியல் தலையீடு எதுவுமே இல்லை அப்படின்னா போலீஸ்காரங்க அங்க சரியான முறையில விசாரணை பண்ணி குற்றவாளிகளுக்கு சீக்கிரமா தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு அவங்க வந்து தண்டனை வாங்கி கொடுப்பாங்க. இதுவே அரசியல் தலையீடு இருக்கு அப்படின்னா போலீஸ்காரங்க எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க. குற்றவாளியை காப்பாத்துறது மட்டும்தான் அவங்களுடைய வேலை. அப்படிதான் நம்ம வழக்குல பார்த்தீங்கன்னா ரவிக்குமாரியும் சாந்தியும் காப்பாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா எத்தனையோ பேர் சொல்றதே அவனுக்கு அரசியல் சப்போர்ட்டு தான். அதனாலதான் அவனை யாரும் எதுவுமே பண்ண முடியாதுன்னு அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த போலீஸ்காரர் சொல்றாரு. யாராலையும் இவனை எதுவும் பண்ண முடியாது, இவன் அவ்வளோ பெரிய கொம்பன், இந்த ரவிக்குமாரை காப்பாத்துறவன் பெரிய கொம்பன், இவனை யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்னு ஒரு அதிகாரியே சொல்றாரு அப்படின்னா அப்ப ரவிக்குமாருக்கும் சாந்திக்கும் எவ்வளோ பெரிய அரசியல் தலையீடு இருக்கும்னு நீங்களே பாருங்களேன். நம்ம வழக்கு பார்த்தீங்கன்னா வந்து 2.5 வருஷம் ஆயிடுச்சு. ஆனா இது வரைக்கும் கேஸு விசாரணைக்கு கூட வரல. நம்ம நிறைய வழக்குகளுக்கு வந்து தீர்ப்பும் கேட்டிருப்போம். அந்த வழக்கோட தீர்ப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா நாட்கள் கடந்து தான் போயிருக்கும். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 5 வருஷம், 10 வருஷம். இப்போ கண்ணகி முருகேசன் வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 17 வருஷம் சொல்கிறாங்க. வாச்சாத்தி வழக்கெல்லாம் வந்து 32 வருஷம் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே சொல்கிறாங்க, சத்யபிரியா வழக்கில் மட்டும்தாங்க 2 வருஷம் காலத்தில் தண்டனை கிடைச்சிருக்கு. கூடிய விரைவில் அந்த கொலகாரனுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்குங்க. இதே போல எத்தனையோ குற்றவாளிகளுக்கும் கொலகாரனுக்கும் பார்த்தீங்கன்னாக்க சீக்கிரமா தண்டனை கிடைச்சா நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நிம்மதியா இருக்குங்க. அதுவும் முக்கியமா குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வழக்குக்கு அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் அந்த கொலகார கூட்டத்துக்கு சப்போர்ட் பண்ணின அதிகாரிகளுக்கு, உண்மையை தெரிஞ்சு சொல்லாம இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேத்துக்கும் எப்படா தண்டனை கிடைக்கும், தக்க தண்டனை எப்படா கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் மனசு துடிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. நம்ம வழக்குல பார்த்தீங்கன்னா எப்படா கொலகாரனுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு எத்தனையோ பேர் உறக்கம் இல்லாம இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த நாய்ங்களுக்கு என்னைக்கு தண்டனை கிடைக்குதோ அன்னைக்கு தாங்க எத்தனையோ பேர் இரவு நிம்மதியா தூங்குவாங்க. நம்ம குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் கொலகார அந்த நாய்ங்க வந்து பிள்ளைக்கு மிகப்பெரிய அநீதி பண்ணியிருக்கானோ, கண்டிப்பா இந்த கொலகார கூட்டத்துக்கும் தூக்கு தண்டனை கிடைக்குங்க. இன்னைக்கு வேணா இவனை எவ்வளோ பெரிய அரசியல்வாதிகளும் காப்பாற்றலாம், அதுக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கலாம் இந்த சிபிசிஐடிங்க. ஆனால் யார் எப்படி வேலை பார்த்தாலும் நிச்சயம் சொல்கிறாங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உண்மை வெளியே வரும், தர்மம் வெல்லும், நீதி ஜெயிக்குங்க. நம்ம பிள்ளைய எவன் இப்படி பண்ணனானோ அவனுக்கு எல்லாருக்குமே இந்த வழக்கு தாங்க ஒரு முன் உதாரணம். இந்த வழக்குல எப்படி தண்டனை கிடைச்சதோ அதே போல அவனுங்களுக்கும் நிச்சயம் தண்டனை கிடைச்சே தீருங்க. இன்னைக்கு வேணா இவங்க காலம் கடத்திக்கிட்டே போகலாம், ஆனா காலம் இவங்க கடத்தினாலும் இந்த வழக்கு தாங்க பெரிய ஒரு முன் உதாரணம். இதே போல தண்டனை அவங்களுக்கும் நிச்சயம் உண்டுங்க. நீ எவ்வளவுதான் காலத்தை கடத்திட்டு போனாலும் தீர்ப்புன்னு வரும்போது இதை விட மிகப்பெரிய தண்டனையா கூட இருக்கலாங்க. கண்டிப்பா இதை விட மிகப்பெரிய தண்டனை அவனுங்களுக்கு கிடைச்சே தீரும். கண்டிப்பா சத்யபிரியா வழக்குக்கு எப்படி தண்டனை கிடைச்சதோ அதை விட மிகப்பெரிய தண்டனை நம்ம தங்கத்தை கொலை பண்ணனா பாத்தீங்களா அவனுங்களுக்கும் கிடைக்குங்க. ஏன்னா ஜஸ்டிஸ் எப்பவுமே தோத்து போகாது, நீதி ஜெயிக்குங்க, தர்மம் வெல்லுங்க. சத்யபிரியா வழக்குக்கு எப்படி அந்த சதீஷ்க்கு தண்டனை கிடைச்சதோ அதே போல நம்ம வழக்குக்கும் ரவிக்குமார் சாந்திக்கும் தண்டனை கிடைச்சே தீருங்க. தொடர்ந்து போராடிக்கிட்டே இருப்போங்க. Justice for Srimathi.